அமெரிக்கா வளாகத்துல பெரிய இடத்துல வந்து சக்தி வாய்ந்த வெடி வெடிக்க போகுது. ரெண்டு நாடுகள் பேச ஆரம்பிக்கும், அதுல சமரசம் நடக்க போகுது. அடுத்த வாரத்துல இருந்து கொஞ்சம் சமரச வாய்ப்புகள் இருக்க வாய்ப்பு உண்டு. ஒரு அரசியல்வாதிக்கு குழப்பம் ஏற்படும். முக்கிய அரசியல்வாதி அவர் தலைமை அவரையும் பார்க்க போறோம். வெளிநாட்டுல ஒரு பெரிய நடிகர், அவருக்கு உடம்பு பிரச்சனை ஏற்படுறத பார்க்க போறோம். டெல்லி, ஹரியானா, இந்த பாம்பே அங்க ஒரு பிரச்சனை. டெல்லியில முக்கிய தலைநகரத்துல ஒரு பெரிய குழப்பங்கள் ஏற்பட போது அங்க ஒரு பிரச்சனை ஏற்படும். அதே நேரத்துல ஒரு நோய் ஒண்ணு உருவாயின்னு இருக்கு. அந்த நோய் எதிர்பார்க்காத ஆளுங்க மேல பட்டுன்னு வருது. அது ஒரு பிரச்சனையை சொல்ல போறாங்க. ரெண்டு வழியாவே அந்த நோய் வரும்.